Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் காட்சிகள் முடிஞ்சு எல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கான அந்த ரிவ்யூஸ்லாம் எல்லா யூடியூப் சேனலில் வந்து எனக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபுல்லாக அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸாக தான் வந்து எனக்கு. ஸோ படம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் படத்தை வேற லெவலில் எலிவேட் பண்ணியிருக்கிறதா தான் எல்லாருமே சொல்லிருக்காங்க. எல்லாருக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க படத்தில். ஸோ இவர் தான் அவர் தான்லாம் இல்லாமல் செமையாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யா ஒரு வெற்றி இயக்குனராக இந்த படம் மூலியமாக உருவாயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ நியூஸ் வந்து பரவலாக வந்து எனக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா செலிப்ரேஷன். ஸோ தலைவர் படம்னாலே செலிப்ரேஷன் தான். ஏற்கனவே நம்ம நேற்று பேசியிருந்தோம், ரோஹிணி சினிமாஸில் எழுபது அடியில் ஒரு கட் அவுட் வச்சு இது வரைக்கும் நம்ம சென்னையில் இந்த அளவுக்கு யாருமே பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணாத வகையில் பெருசாக பண்ணுறாங்க. அந்த மாலையை பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு செலவு பண்ணி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ பெங்களூர்லேருந்து மெனக்கட்டு வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஜினி சாரோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம் ஃபேன்ஸும் இருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு திரையரங்கில் போயிட்டு அந்த படம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதுதான் உண்மையான தலைவர் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த படமே எதுக்காகனாக்கா எல்லாம் ஒன்றா வாழணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த படமே எடுத்திருக்காங்க. அதற்கு ஒரு இலக்கணமாக படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரே பண்ணி இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து அவங்க வந்து ப்ரேயரும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒன்றா சேர்ந்து அந்த ஒரு முழக்கம் வர்றது பார்த்தீங்களா, அது எப்போதுமே அதுக்கு வந்து ஒரு சக்தி அதிகம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒற்றுமையின் சின்னமாக அந்த ரஜினி சார் யூஸ் பண்ணுறக்கூடிய அந்த தொப்பி இந்த படத்துல வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல கதையும் பார்த்தீங்கன்னாக்கா வெளியில வந்தவங்களும் அதுதான் சொல்றாங்க, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், எல்லாருமே வந்து அண்ணன் தம்பிங்களா பழகணும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய அந்த கதை அம்சம் அப்படிதான் குறிப்பிட்டு காட்டிருக்கு. ரஜினி சார் ஒரு டைலாக் பேசுவார், அதாவது நீ எந்த ரிலிஜனாக இருந்துக்கோ அதை மனசோட வச்சுக்கோ, ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து ஒற்றுமையா இருக்கணும், அதுதான் அந்த மனிதநேயம் முக்கியம், அதுதான் நம்ம இந்தியாவோட அடையாளம் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. அதுதான் அந்த படத்தோடைய கதை கரு அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இப்ப ரோஹிணி சினிமாஸ்ல இப்ப வந்து பிரியாணி போடுறாங்க. முஸ்லீம் ஃபேன்ஸ்லாம் வந்து நாங்கள் எங்க பங்குக்கு நாங்கள் வந்து செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சுட்டு வெளியில வரவங்களுக்கெல்லாம் பிரியாணி ஃபுல்லா, அதுவும் மட்டன் பிரியாணி போடுறாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய கொண்டாட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.